இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா, இது ஒரு மீன்பிடி விழாக்கு. மீன் பிடிச்சி நாங்கள் பொரிச்சு சாப்பிட போகிறோம்.
மீன் பிடிக்கலாம்.
இந்த இடத்துல தான். அது என்ன மீன்னா ஆமாம்,
கொக்கி வாங்கி மீனை பிடிச்சி மீனை கழுவி மீனை பொரிச்சு சாப்பாடு வச்சு குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம்.
பொரிச்சு குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம்.
இது ஃபுல் வீடியோ. ஃபுல் நாங்கள் வந்து மீனை பிடிச்சி அதை இவ்வளோ இவ்வளோ மீனை இவ்வளோ பெருசு இவ்வளோ பெருசுலாம் பிடிக்க போகிறோம். 10 கண்ணில் இனிமேல் ஒரு மீன் கூட இருக்காது. இனிமேல் யாரும் மீன் பிடிக்க வர வேண்டாம். குளத்துல ஒரு மீன் கூட இருக்காது. ஏன்னா நாங்கள் இறங்கிட்டோம். இல்லை மீனே இருக்காது, அவ்வளோதான் அடிக்க போகிறோம்.
ரைட்டு.
வணக்கம்
பாருங்க, மீன் பிடிக்க இப்போ கொக்கி போட்டுட்டு இருக்காங்க. கொக்கி கட்டிட்டு மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
கொக்கி கட்டி கொண்டிருக்கிறார்கள், கட்டி கொண்டிருக்கிறார்கள்.
கொக்கி கட்டி கொண்டு இருக்கிறார்கள்.
இல்லை நீ பேச விடலைங்க.
ஒரு
கொக்கி கேட்ட வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இல்ல கொஞ்சம் பெருசா எடுல கணபதி, உள்ள போடு, லாங்ல
தம்பி இதான் கரெக்டா இருக்கும்.
என்ன இருக்கு என்ன இருக்கு?
போடு.
நாங்க இன்னைக்கு இது வந்து இது திமிங்கலம் பிடிக்கலாம்னு பார்க்க போறோம். திமிங்கலம் உள்ள கடக்குதான்
பாருங்க, புழு போட்டு பிடிக்கிறது சாதா மீன் மாட்டோம்.
இல்லையா? என்ன நீ கட்டுறியா?
இதுல பெரிய பெரிய கெண்டை மாட்ட போகுது. பாத்துக்கிட்டு இப்ப மாட்டுற மீனை மட்டும் பாருங்க.
என்ன இருக்குல்ல பெருசு?
இதுல நம்ம இதை போட்டா அடுத்து மீனே
வாழைப்பழத்தை போட்டோன்னு வச்சுக்கல,
அண்ணன் மாட்டிட்டான்.
இதை இதுவும் தூண்டில் போட போறோம். இதுல எப்படியும் விலாங்கு மீன் மாட்டோம்.
இது போட்டுல
பாருங்க,
என்ன ராகுல் இதுல கட்டு.
ஆ கட்டி கட்டி நம்மளும் கட்டல.
மிதப்பு மிதப்பு
அதை ஏன் கட்டுறா?
மிதப்பு கொட்டை போடணும்ல.
இல்ல மதப்பு கட்ட போடணும்.
மதப்பு கட்ட போனானா
போடணும்.
அண்ணா இருக்குல்லையா போட்டுலாம்.
மிதப்பு கட்ட அதை வெட்டி போடு. அந்த ஒரு கண்ணடி
ஒரு வார்த்தை எடுங்க.
வலுவா கட்டணும்ல.
என்ன இருக்கு? இது இது மிதப்பு கட்டையில போ.
இது எப்படி கட்டணும்? அப்படி சும்மா சுத்தி கட்டிடுடா.
இல்ல போடவாள.
கட்டிட்டே இல்ல நான்.
கொக்கி கட்டி கொண்டிருக்கிறார்கள்.
எண்ணி இல்ல நின்னு நான் சாப்பிட்டு எடுத்துக்கிறேன்.
கொக்கி கட்டி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த இதுல ஒரு மீனே மாட்டாது.
இந்த கொக்கி போடாதல, பெருசு போடு.
இல்ல, இதுல தானே கெண்டை கிடைக்கும்.
இன்னொன்னு மாதிரி எனக்கு
என்னல நீ தெரியுமா?
உனக்கு எதே தெரியுமா? இது எல்லாம் உலக்க தான் வேணும்.
வீடியோ எடுக்க
மக்கள் அங்கே மீன் பிடித்து கொண்டு இருக்கிறார்கள். நான் தான் இருக்கிறதுல பெரிய மீன் பிடிக்கலாங்க வந்தால் பார்த்தா என்ன மீன்லாம் கிடக்கு தெரியுமா? டால்ஃபின் கிடக்கு. அது ஒத்த கையில பிடிச்சி போட்டு இப்போ உள்ள பிடிச்சிருக்கேன். நான் பிடிச்சி மீன் பிடிச்சி காட்டுறேன் பாருங்க. ஃபுல்லாக ஆஃபாக போகுதோ. இதை தூக்கி போட்டால் மீன் அவ்வளோ மாட்டோம்.
இல்ல
இருக்க முடியல, டைட்டாக இருக்குது.
அசியாதல
பிடிக்க போறான் உள்ள.
அமைதியா இல்ல.
இல்லை, அப்படி பிடிக்க முடியாதா? பிடிக்க முடியாது.
நண்பர்களே,
செத்த மீன் கிடந்து இவ்வளோ போராடி இருக்காங்க.
செத்த மீன் இல்லாம உயிர் இருக்கு.
உயிர் இருக்கோ? உயிர் இருக்கு, உயிரோட இருக்கு. நான் பிடிச்சிருக்கான்.
அரை உயிர் கிடக்கு.
நான் பேர் சொல்லுவேன்.
நான் சொன்னேடா இவனு பிடிப்பான்னு.
நான் அப்போதே
நான் வந்து நின்றுட்டு இருந்தா அவனு நான் உயிரை போட்டு வாங்க.
நான் இது பண்ணிட்டேன். நான் கண்ணை மடக்கிட்டேன், இப்படி திருப்பிட்டேன்.
பிடிக்க மாட்டேங்கிறான்.
கண்ணை நின்று போச்சு.
தாமோ அப்படின்னு மீன் நின்று போச்சு.
ஏன்னா வந்து கண் கட்டி ஊற்றி போட்ட மீனுக்கு அந்த மீன் என்ன சொல்லுது?
போடலாம், அண்ணா பள்ளத்துல போடலாமா?
வருங்கால பிரதமர் என்ன பிடிச்சிட்டேன்.
மாட்டாதுல்ல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அட
பாரு
எப்படினாலும் 1 கிலோ இருக்கும்.
ஹாய்
இப்போ கடலை நான் கடலில் விட்டுட்டு இப்போ கிணத்துக்குள்ளே வந்துட்டோம். கிணத்துக்குள்ளே மீன் பிடிக்கிறாள் ஒன்று ராகுல், இன்னொன்று ஃபயாஸ்.
அவ்வளோ ஓடி
மீன் எனக்கு எத்தனை மீன் பிடிச்சிருக்கானு இந்த பாருங்க. ஏ அந்த மீனை காட்டு, மீனை காட்டு, மீனை காட்டு. நான் இருக்குல்ல அந்த ரெண்டு தான் இப்போ பிடிச்சிருக்கேன். மூணு பிடிச்சிருக்கானே, மூணு இதுக்குள்ளே கிடக்கு. ஒரு பெரிய மீன் உண்டு.
சொத்தோண்டா இருக்கு வரல. பாரு எவ்வளவு சின்னதா இருக்கு.
ஆரம்பிச்சிட்டோம். இதில் எல்லாத்துக்கும் மீன் பிடிக்கிறதுக்காக மடையில் இது புழு தேடிட்டு இருக்காங்க. ராகுல் சார், அப்புறம் கணபதி சார், இவர் ஃபயாஸ்.
கிடைக்க மாட்டேங்குது.
ஃபயாஸ் மீன் தூண்டில் போட்டார்.
அதுக்கு என்ன பண்றா?
அந்த
அதான் புழு இல்லை.
இங்கதானே கிடக்கு மீன்.
இல்ல அடிக்காதே, அப்படி மாட்டாதுல சும்மா.
இதுல போடுற சும்மா இதுல போ.
சுத்துட்டா. இவர் மீன் அடி இப்படி நின்று அடிச்சிட்டாரு. பெரிய ஆளாக தான் இருக்கார்.
இதுல தானா?
ஆமா, அது
தெரிய மாட்டேங்க.
தெரியுது, அது வச்சு அதுக்குள்ள கிடக்கு. இல்ல அரிப்பை வச்சு பிடிச்சிடலாம். அரிப்பை அதான் தண்ணி கம்மியா இருக்கிற இடத்துல.